உங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சிகரமான உற்சாகமான காலை நேர வணக்கம். இன்று 17ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளிலும் கூட என்னுடைய கருத்திலே உதயன் பத்திரிகை கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. உதயன் பத்திரிகையினுடைய தலைப்புச் செய்தியாக தமிழர்களின் விருப்பத்தை அனுர அரசு நிறைவேற்றும் இந்திய பிரதமர் மோடி நம்பிக்கை, டிஜிட்டல் எரிசக்தியில் ஒத்துழைப்பு, மின்சார உற்பத்திக்கு திரவ எரிவாயு என்கிறதான செய்தி தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. இலங்கையில் உள்ள தமிழ் சமூகத்தின் விருப்பங்களை ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிறைவேற்றும் என்று இந்திய பிரதமர் மோடி நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார் என்கிறதான செய்தி உதயன் பத்திரிகையிலேயே தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல பொருளாதார புதைகுழி மீட்டது இந்தியாதான், ஜனாதிபதி அனுர நன்றி தெரிவிப்பு, உறவுகள் தொடரும் என்றும் உறுதி என்கிறதான செய்தியும் பதிவிடப்பட்டிருக்கிறது. இதேபோல கட்டமிடப்பட்ட செய்தியாக இந்தியாவுக்கு எதிராக இலங்கையை எவரும் பயன்படுத்த விடேன், ஜனாதிபதி அனுர நேற்று திட்டவட்டம், இலங்கைக்கு வருமாறு மோடிக்கு அழைப்பு என்கிறதான செய்தியும் பதிவிடப்பட்டிருக்கின்றது. இதேபோல முன்னாள் ஜனாதிபதி ரணில் ஞாயிறன்று இந்திய பயணம் என்கிறதான செய்தியும் பதிவிடப்பட்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் 22ஆம் தேதி இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்கிறதான செய்தியும் பதிவிடப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டு உயர்மட்ட கலந்துரையாடலை மேற்கொண்டு வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேபோல இழுவைமடி படகுகள் மூலம் இந்திய மீனவர்கள் அத்துமீறல், பிரதமர் மோடியிடம் அனுர தெரிவிப்பு, இணக்கமாக தீர்க்கவும் தீர்மானம் என்கிறதான செய்தியும் பதிவிடப்பட்டிருக்கின்றது. இதே போல அடுத்த பக்கத்திலே புதிய சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன என்பதான செய்தி பதிவிடப்பட்டிருக்கிறது. 10வது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக மருத்துவர் ஜகத் விக்ரமரத்னவை முன்மொழிவதற்கு ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தி திட்டமிடப்பட்டுள்ளதுக்கானதான செய்தியும் பதிவிடப்பட்டிருக்கிறது. இதே போல பட்டத்தை முகநூலில் பதிவிட்ட பிரதி சபாநாயகருங்கிறதான செய்தியும் பதிவிடப்பட்டிருக்கிறது. சபாநாயகரின் கலாநிதி பட்டம் கேள்விக்குள்ளாக்கப்பட்டு சபாநாயகர் பதவி விலகியுள்ள நிலையில் பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தனது பட்டத்தை முகநூலில் பதிவிட்டிருக்கின்றார் என்கிறதான செய்தியும் பதிவிடப்பட்டிருக்கிறது. அடுத்த செய்தியாக எந்த வழியில் அனுர அரசு விளக்கம் கேட்கின்றார் நாமல் என்கிறதான செய்தி பதிவிடப்பட்டிருக்கிறது. கடன் மறுசீரமைப்பில் ரணில் விக்ரமசிங்க பின்பற்றிய வழியா அல்லது தமது வழியா என்பதை அனுர அரசாங்கம் நாடாளுமன்றத்துக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று மொட்டுக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தி இருக்கின்றார் என்கிறதான செய்தியும் பதிவிடப்பட்டிருக்கிறது. இதே போல சபாநாயகர் பதவிக்கு பட்டம் தேவையில்லை, முன்னாள் சபாநாயகர் சமல் தெரிவிப்பு என்கிறதான செய்தியும் பதிவிடப்பட்டிருக்கின்றது. இதே போல அடுத்த பக்கத்தை பார்ப்போமாக இருந்தால் அடுத்த பக்கத்திலே திருடர்களை கைது செய்ய உதவு பெறும் போலீசார் என்கிறதான செய்தியும் பதிவிடப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம், தெல்லிப்பளை, சுன்னாகம் ஆகிய இடங்களில் உள்ள பொருட்கள், அங்காடிகள் திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபடுவோர் தொடர்பான விவரங்கள் தெரிந்தால் அறிவிக்குமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்கின்றதான செய்தியும் பதிவிடப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக ஒரு துக்ககரமான செய்தி, துப்பாக்கிச் சூட்டில் இருவர் காயம். மீட்டியகொட மாவட்ட பகுதியில் நேற்று முன்தினம் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர் என்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்த செய்தியாக வரி நிலுவை செலுத்த 26 வரை காலக்கெடு என்கின்றதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டு மதிப்பீட்டு வருடத்தின் வரி நிலுவையை எதிர்வரும் 26ஆம் தேதிக்கு முன்னர் செலுத்த வேண்டும் என்று உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளதாகவும் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோல இலங்கையரை நாடு கடத்தும் இஸ்ரேல் என்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. பணி ஒப்பந்தத்தை மீறிய குற்றச்சாட்டில் இஸ்ரேலிலிருந்து 17 இளைஞர்கள் நாடு கடத்தப்பட உள்ளனர் என்று இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டாரா தெரிவித்திருக்கின்றார் என்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. இதே போல அடுத்த பக்கத்திலே பார்ப்போமாக இருந்தால் பேருந்து மோதி முதியவர் சாவு என்கிறதான துக்ககரமான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணம் இளவாலையில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் முதியவர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார் என்கிறதான செய்தியும் பதிவிடப்பட்டிருக்கின்றது. இதே போல கொக்குழாய் பகுதியில் ஒருவர் படுகொலை என்கின்றதான சம்பவமும் இடம்பெற்றிருக்கின்றது. தலைமன்னாரில் சிறுமி கொலை, தடுப்பிலிருந்து தப்பியவர் மீண்டும் கைது என்கின்றதான செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல மீனவர்கள் சந்தித்து பேசினால் பல பிரச்சனைகள் தீர்க்கப்படும், இந்திய துணை தூதுவர் தெரிவிப்பு என்கின்றதான செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல திடீர் சுகவீனமுற்று குடும்ப பெண் பலி, மாதிரிகள் கொழும்புக்கு என்கின்றதான செய்தியும் பதிவிடப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த குடும்ப பெண் ஒருவர் திடீர் சுகவீனமுற்று உயிரிழந்துள்ளார். செல்வ ரூபன் அருள் வாணி என்கின்ற 40 வயதுடைய குடும்ப பெண் இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார் என்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்ததாக கல்வி தகமை தொடர்பான கருத்தாடல்கள் பெருமையே நீதி அமைச்சர் தெரிவிப்பு என்கின்றதான செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்த செய்தியாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அனுமதியின்றி மருத்துவமனைக்குள் நுழைய அர்ச்சுனா எம்பிக்கு தடை, கண்டிப்பான அறிவுறுத்தலுடன் பிணை வழங்கியது நீதிமன்றம் என்கின்றதான செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்குள் அத்துமீறி நுழைந்தமை தொடர்பான வழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உத்தரவிட்டுள்ளதுடன் பிணை நிபந்தனைகளை மீறக்கூடாது என்று இறுக்கமாக அறிவுறுத்தி இருக்கின்றதான செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. இதுவே இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. மீண்டும் நாளை சந்திக்கும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.